இயற்கையை பாதுகாக்க பொதுமக்கள் முன்வர வேண்டும். மரக்கன்று நடும் விழாவில் சிறப்பு மாவட்ட அமர்வு நீதிபதி ராதாகிருஷ்ணன் பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள மேச்சேரி கிராமத்தில் உயர்நீதிமன்ற அறிவுறுத்தல்படி வட்ட சட்டப்பணி குழு, ஊரக வளர்ச்சித்துறை, மாவட்ட நிர்வாகம் இணைந்து 1000 மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் சட்ட விழிப்புணர்வு முகாம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி முகமை திட்ட இயக்குநர் ஜெயசுதா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முன்சிப் மற்றும் நீதிமன்ற சேர்மன் சந்தானம் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிறப்பு நீதிமன்றத்தின் மாவட்ட அமர்வு நீதிபதி ராதாகிருஷ்ணன் மரங்கள் நடும் பணியை நடவு செய்து தொடங்கி வைத்தார்.
இயற்கையாக உண்ணும் பொழுது மனிதர் அழிகிறார்கள். மனிதர் கொஞ்சம் கொஞ்சமாக அழியும் போது பூமியும் அழிந்துவிடும். மரம் வளர்த்தால் இயற்கை பெறலாம். மரம் அழிந்து விட்டால் பறவைகள், விலங்குகள், ஊர்வனங்கள் எல்லாம் அழிந்துவிடும். பறவைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வரும் நிலையில் கேள்விப்பட்டோம். பறவைகள் அழிந்தால் இயற்கை அழியும். இயற்கையை காப்பாற்றுங்கள். மரம் வளர்ப்போம். மரம் வளர்த்தால் மட்டும் போதாது, அதை பாதுகாப்போம். பாதுகாத்தால் போதாது, அதை தண்ணீர் ஊற்றி செழுமையாக வளர்ப்போம்.
அழகான பொன்மொழி. மரம் வளர்த்தால் தான் நமக்கு பழங்கள், காய்கள் போன்றவைகள் கிடைக்கும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். மரம் வளர்த்தால் ஆக்சிஜன் பெறலாம். மரம்
விடுங்க, விடுங்க சார், அது
கிட்ட வாங்க சார். நம்ம விழா நடைபெறும் மேடையை ஊராட்சி.